இங்கே பாருங்கள், காலையிலேயே இந்த சைடு வந்தாச்சு. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா தண்ணி நிறைஞ்சி விழுகிற இடம். அதனால தான் இந்த இடத்துல ஏதோ இருக்கிற செடியெல்லாம் கொஞ்சம் அப்படியே நல்லா இருக்குது. பாருங்களேன், கொத்தவரங்காய் ஒரே ஒரு செடி. இது வந்து தப்பி முளைச்ச செடி தான். சூப்பராக காய் வந்திருக்கு பாருங்க. குட்டி குட்டியாக நிறைய பிஞ்சு ஃபுல்லாக நல்லா தழைஞ்சு வந்திருக்கு. இது கூடவே ஃபஸ்ட்டு வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அந்த சின்ன கருணக்கிழங்கு விதை வந்து துருண்டாக இருந்ததுன்னு சொல்லிட்டு அந்த இது முளைச்சிருக்கு. இங்கே இருக்குது பாருங்கள். இது எல்லாமே நான் அன்னைக்கு எடுத்த பெரிய கிழங்குல பக்கவாட்டில் இருந்த துருண்டு சின்ன சின்ன கிழங்கு இருந்தது, அதை எடுத்து வச்சது. எல்லாமே நல்லா வந்திருக்கு. தண்ணியே விடாமல் இந்த சைடே வராததுனால இந்த செடியெல்லாம் பார்த்திங்கன்னா கத்திரி செடி ஊன்னது அப்படியே இருக்குது. தழையவும் இல்லை, காயவும் இல்லை. ஏதோ இந்த ஈரம் படுறதுனால அப்படியே இதெல்லாம் தப்பிச்சிருக்குது. அதுவும் அங்கே இருக்கு பாருங்க. மெயினாக இந்த சைடு நான் வந்ததும் பார்த்தது இதுதாங்க. சாத்துக்குடி மரத்தில் நல்லா பூ வச்சிருக்கு. அப்படியே வாசம், அந்த பூவோட வாசம் அவ்வளோ சூப்பராக அடிச்சுது. பாருங்களே, நானே இப்போ தான் பார்த்தேன். இது பார்த்தீங்கன்னா ஆரஞ்சோட பூவுமே இதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் இதை விட கொஞ்சம் சின்னதாக இருக்கும். அவ்வளோ வாசம் அடிக்குதுங்க காலையில். இந்த பூ ஃபுல்லாக அப்படியே மலர்ந்துருக்க. ரொம்ப நாள் ஆயிடுச்சு சாத்துக்குடி வந்து நல்லா பூ வச்சு. இந்த தடவை நிறைய பூ வச்சிருக்கு பாருங்க. அப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே இருந்த வேப்ப மரத்தை வந்து வெட்டியாச்சுங்க. அது காற்றுக்கு பார்த்தீங்கன்னா மேலே வந்து ஓட்டில் அடிக்குது. எங்கிட்டாவது சாஞ்சிருச்சு அப்படின்னா அது வேற அப்புறம் பெரிய தொல்லையாக போயிடுறதுனால இந்த மரத்தை வந்து வெட்டியாச்சு. இந்த இடமே அப்படியே விரிச்சோடி போன மாதிரி ஆயிடுச்சு. இதெல்லாம் போட்டதோடு சரி, அப்புறம் எதுவுமே பண்ணல. பாருங்களே, இந்த இது மண் போட்டு இந்த ஒரு இடத்துல மட்டும் கொஞ்சம் முள்ளங்கி போட்டிருந்தேன். அப்புறம் இந்த பக்கமே வராததுனால ஃபுல்லாக இதாகி போச்சு. இனிதான் இதெல்லாம் க்ளீன் பண்ணி மறுபடியும் புதுசாக வந்து விதை ஆரம்பிக்கணும். இது பாருங்க, இந்த ரெட் கார்டு தண்ணி இல்லாததுனால அப்படியே சிறுத்து இந்த சின்ன இதுலேயே அப்படியேன்னு பூ வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த காயே வந்துருச்சு.
உரிச்சாச்சு. என்னடா கலரு ரெட் கார்னுன்னு சொல்லிட்டு இப்படி கலராக இருக்கேன்னு நினச்சிடாதீங்க. இது இன்னுமே பால் கருது. கலர் பார்த்தீங்கன்னா இந்த சோளம் முத்துறப்ப தான் வந்து அந்த கலர் நல்லா வரும். இந்த இந்த டாட்டாட்ட தெரியுது பார்த்தீங்களா, இந்த இது ஃபுல்லாக வந்து ரெட் ஆகும். ஏன் இவ்வளோ நம்பிக்கையாக சொல்கிறேன்னா, ஒரு கான் மட்டும் எடுத்தேங்க. இதோ இந்த இந்த சோளம் இது பாருங்களேன் காஞ்சிருக்கா. இதில் நான் ஒரு கான் எடுத்தேன். இந்த பாருங்க, இங்கே நான் வீடியோ வந்து எடுக்கலை. இந்த ஒரு கான் வந்து நல்லா இவ்வளோ பெருசு இருந்தது, நல்லா ரெட்டாகி இருந்தது. வேக வச்சு கொடுத்துருந்தேன் பாப்பா அவங்களுக்கு. இது வந்து இன்னும் பால் கருது, பார்த்தீங்கனாலே தெரியுங்க பாருங்களேன். இவ்வளோ ஒரு இதுலேயுமே இங்கே பாருங்களேன், இன்னுமே இது அவரைக்காயெல்லாம் வந்துட்டுருக்குது. தண்ணி சுத்தமாகவே விடுறதில்ல. இது பாருங்க, நான் அவரைக்காய் வேறு வந்துட்டு தான் இருக்குது. நீ இதை ஃபுல்லாக வந்து இந்த விதையெல்லாம் எடுத்துகிட்டு, நிறைய காஞ்ச விதை நிறைய இருக்குது, எல்லாம் எடுத்துட்டு எல்லா செடியுமே ஃபுல்லாக பிடுங்கி போட்டுட்டு ஃபஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். எப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறேன்னு எனக்கே தெரியல. காட்டுறேன். அடுத்த வீடியோ கண்டிப்பாக வந்து புதுசாக ஸ்டார்ட் பண்ணுற வீடியோவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அடுத்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.